என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல, கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்து நானும் தம்பி மட்டும் தான் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போனால் எங்களை விடலை. அந்த என்ட்ரி பாஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை என்னதான் சொன்னாலுமே நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க.
பாரு என்ன பண்றான்னு.
ஹாய் எவ்ரி ஒன், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா சாட்டர்டே எப்பயுமே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால தான் கிளம்பி ரெடியாக இருக்கோம். போகிற வழியில் தம்பியை கூட்டிகிட்டு பார்க் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது சாப்பிட்டு வருவோம். சொல்லு ஹாய். இன்னும் நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றதுனே டிசைட் பண்ணல. அங்கே போயிட்டு தான் டிசைட் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் அங்கே போய் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கில் போயிட்டு என்ன பண்ணுவ தங்கம்? விளையாடுவியா? வேற என்ன பண்ணுவ? அப்புறம் வேற என்ன பண்ணுவீங்க? என்ஜாய் பண்ணுவீங்களா? Okay okay. Park பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க இடத்துல கொஞ்சம் பக்கத்துல இருக்கனால அப்படியே பேசிட்டே நடந்து போயிடலான்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஹஸ்பண்டும் அப்படியே நடந்து போகிறோம்.
ம் சரி.
என்னது?
இனிமே கரெக்டா காலேஜ் ஏறணும். இப்பதான் அறிவு வந்துருக்கு போறதுக்கு.
அப்ப ட்ரை பண்றனால ஏற முடியல. ஏறு தங்கம், மேல ஏறு.
தம்பி இங்க பாரு, அப்பா சொல்லி தராங்க, வா இங்க வா.
இவன் அப்பா சொல்லி தருவாரு, வா.
இதுல கால வை. இதுல இதுல அப்படி போ. ஏறு ஏறு ஏறு. ஆ ஏறு ஏறு, அப்படிதான்
மேல ஏறு.
ஏறு.
ஏன் அவனை மேல ஏத்தி விட.
ஏன் அவன் ஏறான் இல்லடியே. அந்த கை விட்டு அங்க புடி, அந்த கை புடி, மேல புடி. புடா, இங்க புடி, திரும்ப அந்த கை புடி, அந்த கை விடு, விட்டு புடி, விடு.
தங்கம், அவனை மேல புடிச்சு ஏறு.
ஆ அவ்வளவுதான், ஏறு. அடுத்த காலை எடுத்து வை, அடுத்த காலை எடுத்து வை.
அப்பா புடிச்சிட்டு ஏறு அப்படியே.
ஏறு, காலை எடு, அடுத்த காலை எடுத்து வை. அவ்வளவுதான். ஆ அடுத்த காலை மேல எடுத்து வை.
அவ்வளவுதான், பினிஷ். வேகமா வா.
போ போ போ.
ரித்து நல்லா இருக்கா? இருக்கா? நல்லா இருக்கா? பார்க்குள்ள வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவும் பையனும் விளையாண்டுட்டு இருக்காங்க. என்னால ரொம்ப நேரம் நிக்க முடியல, கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்துட்டேன். அதெல்லாம் பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேனாலே வந்துட்டு க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால வந்து நான் உட்காந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. பார்க்ல இருந்து கிளம்பியாச்சு. என்ன சாப்பிடலாம்? நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போன உடனே வந்துட்டு ஜூஸ் கொடுத்தாங்க. அதை நானும் தம்பியும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆர்டர் பண்ணார். சிக்கன் பிரியாணியும் ஃபிஷ்ஷும் ஆர்டர் பண்ணார். எங்கள் தம்பி பார்த்தீங்கன்னா எனக்கு 2 ஃபிஷ்ஷு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவர்கிட்ட அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அவருமே போயிட்டார். பிரியாணி வந்தோடனே நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தம்பி கிண்டல் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருந்தான் ஹோட்டலில். அப்புறம் பிரியாணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேருமே வந்துட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தம்பிக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷம். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தம்பி பார்த்தீங்கன்னா நாக்கெல்லாம் நீட்டிட்டு ரொம்பவே ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
நாங்க பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வெளியே உட்காந்துருக்கோம் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஒரு டீ வாங்க போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்க்குள்ள வந்துட்டு என்ட்ரன்ஸ்குள்ள போகும்போதே வந்துட்டு செக் பண்ணி தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. என்ட்ரி பாஸ் வந்துட்டு கட்டியிருந்துருக்கணும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக அவர் வந்துட்டு போயிருந்தாரு. நானும் தம்பி மட்டும் தான் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போனால் எங்களை விடலை. ஏன்னா அந்த பாஸ் வந்துட்டு என்கிட்ட இல்லை, அவர்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதனால அவர் வர வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு அவர் வந்துட்டார். ஒரு 10 மினிட்ஸில் வந்துட்டார். வந்த உடனே அப்புறம் என்ட்ரி பாஸ் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். 1 இயர்க்கு வந்துட்டு என்னோட வீட்டுக்காரர் வந்துட்டு 15 கிராம்ஸ் வந்து பே பண்ணியிருக்காரு. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே விட்டாங்க எங்களை. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம்லாம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லா டைம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி செக் பண்ண மாட்டாங்க. நாங்கள் வீக்லி ஒன்ஸ் தான் பார்க் தம்பியை கூட்டிகிட்டு போவோம். எப்பயாவது ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணும்போது அந்த என்ட்ரி பாஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை என்ன தான் சொன்னாலுமே நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம ரிட்டன் வீட்டுக்கு அப்படியே வர வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன்லாம் வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு என்னோடய வீட்டுக்காரர் வந்து என்ட்ரி பாஸே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நாங்கள் செகண்ட் டைம் போகும்போது அதுக்கப்புறம் போனோம். உள்ளே வெளியே நின்று பார்த்துட்டு என்னை கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டோம். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் பார்த்து தான் ஆர்டர் பண்ணுவார். பட் இந்த டைம் என்னன்னு தெரியல, கிராம்ஸ்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்துட்டு அவரும் ஆர்டர் பண்ணியிருப்பார் போல. ஆனால் ரெண்டு மீனும் சேர்த்து 60 வந்துருச்சு. ஸோ அதுவே எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. வெளியே வந்து உள்ள பில் போடும்போது தான் என்னோட ஹஸ்பண்டுக்குமே தெரியும். பில் போட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எவ்வளோ ஆச்சுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கப்புறம் தான் அவரே சொன்னார், இந்த மாதிரி 60 கிராம்ஸ் மொத்தமாக வந்துட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா ரெண்டு மீன் தானே சாப்பிட்டோம், எவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் எந்த ஹோட்டல் போனாலும் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அமௌண்ட்டை செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் தான் சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். என்னோட பையனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்துருச்சு. நைட் வந்துட்டு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் வந்துட்டு தூங்க வேண்டியதான். ஏத்தாங்க பாய் சொல்லிடு.
பாய்.